டுடே நாம பேச போற விஷயம் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய மணிப்பூர் பத்தி தான். மணிப்பூர் உண்மையாவே இந்தியாவில தான் இருக்கா, இல்ல ரஷ்யா உக்ரைன் மாதிரி ஒரு போர் வாரா ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக திகழ்கிறதா அப்படின்றதா இன்னைக்கு முழு விளக்கமா பார்க்க போறோம். ஒரு நைட்டுக்குள்ளார கலவரம் வந்து வெடித்து அதில் இருநூத்தி முப்பது பேர் பலியாகி உள்ளனர். சோ அதுக்கப்புறமா ஐம்பதாயிரம் பேர் அங்கிருந்து கிளம்பி தன்னுடைய குடியிருப்பு வீட்டில இருந்து கிளம்பி முகாம்கள்ல போயிட்டு தங்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை. அரசு என்னதான் செய்கிறது என்று எதிர்கட்சி தரப்பினர்கள் கேள்வி மேல் கேள்வி எழுப்புகிறார்கள். அப்படி என்னதான்ப்பா நடந்திருக்கு, உண்மையான பிரச்சனை என்ன அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு இனக்குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட பிரச்சனை தான் இன்று வன்முறையாக வெடித்து மணிப்பூரே தீப்பிடித்து கருகி ஒரு பக்கம் உயிர் பலி ஏற்பட்டு ரத்த வெள்ள ஆறாக மாறியுள்ளது. அந்த இரண்டு இனக்குழுக்களுக்கு என்னதான் பிரச்சனை, அந்த இரண்டு இனக்குழுக்கள் யார் அப்படின்றதா இன்னைக்கு முழு விவரமாக பார்க்க போகிறோம். இதுல குக்கி என்கிற சொல்லக்கூடிய ஒரு இனக்குழு மலை மீது வாழ வாழ்பவர்கள், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா மெய்தின்னு சொல்லக்கூடியவர்கள் பள்ளத்தாக்கில் வாழ்பவர்கள். இப்போ எஸ்டி பிரிவுல இந்த மெய்தின்னு சொல்லக்கூடியவர்களை சேர்க்க வேண்டும் என்று கோர்ட்ல ஹைகோர்ட்ல கேஸ் போட்டிருந்தாங்க. அதுவும் மணிப்பூர் ஹைகோர்ட்ல. அந்த மணிப்பூர் ஹைகோர்ட் தற்போது என்ன சொல்லி இருக்கிறதுனா, எஸ்டி பிரிவுல இந்த மெய்தி இன மக்களை வந்து சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல உண்மையான பின்விளைவு பார்க்கும்போது, அதாவது பின்புறமாக பார்க்கும்பொழுது என்ன தெரிகிறதுனா, குக்கி இன மக்கள் வந்து கிறிஸ்துவர்களாக கருதப்படுகிறார்கள், மெய்தி இன மக்கள் வந்து முழுக்க முழுக்க இந்துக்களாக கருதப்படுகிறார்கள். சோ இதனாலதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா ஆல்ரெடி குக்கி இன மக்களுக்கு எஸ்டி பிரிவுல இடஒதுக்கீடு இருக்கிறது, கூடுதலாக மெய்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனக்குழுவை சேர்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு வந்து பிரிந்து அதிகமாக செல் அவங்களுக்கு குறைவாகி மெய்தி இன மக்களுக்கு கொஞ்சம் அதிகமாகிற மாதிரி இருக்கு. சோ இதனால வந்து ஆயுதம் ஏந்திய ஒரு போராட்ட குழுக்கள் இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே உள்ளது. சோ இவர்கள் தான் வந்துட்டு இந்த பிரச்சனையை, இந்த வன்முறையை தூண்டுறதுக்கான மிகப்பெரிய ஒரு காரணமா காரணமாக இருக்கிறார்கள். சமீப சமீப காலத்தில் போராட்டக்காரர்கள் வந்து அமைதியை கொண்டு வர சொன்னாங்க, அரசுக்கு ஒரு முன் வச்சாங்க கோரிக்கை, அதன்படி வந்து அமைதியா தான் போச்சு. ஆனா இடையில இந்த ஆயுதம் ஏந்திய குழுக்கள் ஒரு எட்டு நபர்கள், பெண்கள் உட்பட எட்டு வயது குழந்தை உட்பட எட்டு நபர்களை அழைத்து கொண்டு அவங்களை வெட்டி வீசி தூர போட்டிருந்தாங்க. சோ இந்த விஷயம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து பாஜக அரசு இங்குதான் ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிறது. இதுல மூன்று அமைச்சர்கள் வீடு வந்து தீக்கரையாக்கப்பட்டு சூறையாக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா ஆறு எம்எல்ஏக்களுடைய வீடுகள் சூறையாடப்பட்டிருக்கிறது. பல வீடுகள் வந்து அந்த இடத்துல சூறையாடப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் தான் இருநூத்தி முப்பது பேர் வந்து மரணமாயிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஐம்பதாயிரம் மக்கள் இருக்க இருக்கிற இடத்தை விட்டுட்டு இன்னொரு முகாம்ல போயிட்டு தங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இதை கண்டித்து எதிர்கட்சிகள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காங்கிரஸை சார்ந்த ராகுல் எம்எல்ஏ எம்பி வந்து என்ன சொல்லியிருக்கிறார்னா, இது வந்து டபுள் என்ஜின் அப்படின்ற ஒரு ஆட்சி தான் இவங்க பின்பற்றுகிறார்கள், பிரச்சாரம் செய்கிறார்கள். ஆனா இன்னைக்கு மணிப்பூர்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அது வந்து ரொம்ப அவலமாக இருக்கிறது. இதை காங்கிரஸ் தான் எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறது. ராகுல் எம்பி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, காங்கிரசினுடைய எம்பி ராகுல் அவர்கள், இவ பிரதமர் மோடி அவர்கள் இப்பொழுதாவது நேரடியாக சென்று மணிப்பூரை விசிட் பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறாரு. சோ முழுக்க முழுக்க பாஜக மட்டுமே இங்கு ஆள்கிறது. அவர்களுடைய கொள்கையின் அடிப்படையில் இந்துத்துவாக்களுக்கு இந்த ஒரு எஸ்டி பிரிவினர் எஸ்டி இடஒதுக்கீடு அங்கீகாரம் வழங்கியது மிகவும் அம்பலமாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் விமர்சனம் இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கும் பொழுது மணிப்பூர்ல எந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும் என்பது யாருக்குமே தெரியவில்லை. கலவரம் எப்பேற்பட்டு வெடிக்கும் என்று தெரியவில்லை. போராட்டக்காரர்கள் இருபத்தி நான்கு மணி நேரம் மட்டுமே கெடு விடுத்திருக்கிறார்கள். அதற்குள் ஆயுதமேந்திய போராட்ட குழுக்களிடமிருந்து பேசி ஒரு அமைதி நிலையை கொண்டு வர வேண்டும். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழலை மாற்றி அமைக்க வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கெடு விடுத்திருக்கிறார்கள். இல்லை என்றால் மேலும் வந்து இது வந்து ஆக்ரோஷமாக மாறி மிகப்பெரிய ஒரு கலவரமாக வெடிக்க நேரிடும் என அங்கு இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் அமைதியை விரும்புவதாக தான் கூறியிருக்கிறார்கள். அப்படி ஏற்படுத்தவில்லை என்றால் இந்த ஒரு பிரச்சனை வந்து முழு கலவரமாக மாறி இந்தியாவே ஒரு தீக்கரையாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தியாக, வதந்தின்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக கருதப்படுகிறது. இதை வந்து மோடி அவர்கள், அதாவது பிரதமர் மோடி அவர்கள் நேரில் சென்று விசிட் பண்ண வேண்டும் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது. முன்பு நடந்த பிரச்சனைக்கே அவர் குரல் கொடுக்கவில்லை, எதுவும் பேசவில்லை என்று ஒரு விமர்சனம் இருக்கிறது. இதற்கு என்ன செய்ய போகிறார், நம்மளுடைய மத்திய அரசு என்ன செய்ய போகிறது, அங்க இருக்கக்கூடிய மாநில அரசு என்ன செய்ய போகிறது? டபுள் என்ஜின் ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த இடத்துல மத்தியிலும் சரி மாநிலத்திலும் சரி பாஜக தான் ஆள்கிறது. அப்புறம் ஏன் இந்த ஒரு பிரச்சனை, அப்புறம் ஏன் இந்த மாதிரி ஒரு தீக்கரையாக்கப்படுற போராட்டம், இதெல்லாம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டாலும் அதற்கு தகுந்த பதிலை வந்து மத்திய ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அவர்கள் எங்களால் முடிந்த அளவுக்கு நாங்க கட்டுப்படுத்துறோம், அப்படி மீறி இருந்து முதலமைச்சர் வீட்டையே தாக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. கண்ணீர் புகை கொண்டு அதை தடுக்கப்பட்டிருக்கிறாங்க போலீஸ் போலீஸ்னால. சோ இதுக்கு மேல அங்க எப்படி கலவரம் போகிறது, அதற்கான சொல்யூஷன் எப்படி கொடுக்க போறாங்க மத்திய அரசுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.